சீமான் தம்பிகளை தாக்கியவர்கள் கைதுங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை காண இருக்கோம். முன்னாடி காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா சீமான் தம்பிகள் தாக்கப்பட்ட அந்த நிகழ்வு குறித்து நம்ம பதிவு செய்திருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு அடிபட்டிருக்குங்க. இப்போ அதற்கான தகவல் கூட வந்திருக்கு. என்னென்னா, ஆஷிக் அப்படிங்கிறவருக்கு வந்து தலையில் ஒரு புறம் வந்து 6 தையல் போட்டிருக்காங்க, மறுபுறம் 8 தையல், அப்புறம் மூக்கில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அப்படின்னா அவர்களை அடித்த அடி எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே கஞ்சாவினால் ஏற்பட்டது அப்படிங்கிறது தான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனையாக இருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு என்ன செய்கிறோம் தெரியாத அளவுக்கு இந்த தலைக்கேறிய போதையை அவர்கள் உள்ள திணிச்சிருக்காங்க. இப்போ அந்த நபர்கள் யார் அப்படிங்கிறதும் அடையாளப்பட்டிருக்கு. அவர்கள் வந்ததும் அவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணி அவர்களை அந்த காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்றதுக்கான காணொலியை தற்போது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நர்மதா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அந்த காணொலியை இணைச்சி விடுறேன், பாருங்கள்.
பாதிக்கப்பட்டவங்க கூட்டம் சேராம என்ன பண்ணுவாங்களாமா? கூட்டத்தை கலைக்கவிட முடியாது. பாதிக்கப்பட்டவங்க கூட்டம் சேராம என்ன பண்ணுவாங்களாமா? அமைதியா இருங்க, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும். அக்யூஸ்டுகளா? சரி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். டேய், போடா போடா ராஸ்கல். விடமாட்டோம் விடமாட்டோம். அடி வாங்கினது போதும். நாங்க இனத்தின் வழி எங்களுக்கு தெரியும். வாங்க வாங்க வாங்க. சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கணும், எடுக்கணும். சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கணும். சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காம இங்கிருந்து போக மாட்டோம் நாங்க.